tubetamil வணக்கம். பறக்கும் தட்டுக்கள் என்பது மிக பழைய பிற்போக்குத்தனமான ஓர் உலகத்தை கொண்டு வருவதற்கு மனிதர்களினால் செட்டப் செய்யப்பட்ட ஒரு போலி நாடகம் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. பறக்கும் தட்டுக்கள் என்பது ஒரு கற்பனை கதை. கடும்போக்கு வாதத்தையும் பழைய கால உலகமே சிறந்த உலகம் என்றும் ஃபைனாட்டிச வாதம் என்று கூறப்படுகின்ற வடிகட்டிய பிற்போக்குத்தனமானவர்களுடைய கொள்கைகளை இந்த பூமியில் நிலைநிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை என்றும் இதற்கு ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த பறக்கும் தட்டுக்கள் என்பது இந்த அழகிய பூமியையும் இங்கு வாழும் மனிதர்களையும் மற்றைய உயிரினங்களையும் விட மிக திறமை வாய்ந்த இன்னொரு சக்தி இருப்பதும் அது இந்த உலகத்தை ஆளும் முறையை, மனிதர்களின் வாழ்க்கை முறையை தவறு என்று கூறி தன்னை நிலைநிறுத்த வருவதும் போன்ற கோணத்தில் இந்த பறக்கும் தட்டு எண்ணங்கள் பரவ விடப்பட்டு கொண்டு இருக்கின்றன. மனிதர்களை விட பறக்கும் தட்டு கிரகவாசிகள் உண்மையாக இருந்தால் அவர்கள் ஆற்றல் உள்ளவர்கள் தானா என்பதை நிறுவுவதற்கான எந்த தடயங்களும் இவர்களுடைய கதைகளில் இருக்கவில்லை. 68% அமெரிக்கர்கள் பறக்கும் தட்டு என்பதை நம்பவில்லை. இது குறித்து நடைபெற்ற அமெரிக்காவினுடைய சிந்தனை பிரிவு மாநாட்டின் பின்னர் இது அடையாளம் காண முடியாத உறுதிப்படுத்தப்படாத முரண்பாடான நிகழ்வு என்று இதற்கு தலையங்கம் இடப்பட்டிருக்கின்றது. உலகத்தை மனிதனல்லாத வேறு யாரோ தீர்மானிக்கப் போகின்றது என்ற கதை உலகின் மீதான நம்பிக்கையை சிதைக்கும் ஒரு நாசகார திட்டத்தினுடைய சதி வடிவமாகவே இருக்கும். இந்த கருத்தை இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் வெளியிட்டிருக்கின்றது அமெரிக்காவில் இருந்து. இது குறித்து வெளியான பல விடயங்கள் எந்த ஆதாரமும் அற்றவையாக இருக்கின்றன என்றும் அது கூறுகின்றது. அமெரிக்காவினுடைய பூமிக்கு அப்பாற்பட்ட விடயங்களை ஆய்வு செய்கின்ற தொழில்நுட்பம் கூட இது சரியான ஆதாரம் உள்ள ஒன்றாக இதுவரை நிறுவியதாக இல்லை. இவ்வாறான பறக்குந்தட்டு கற்பனை கதைகளினுடைய அடிப்படை நோக்கம் என்ன? அறிவு மறுமலர்ச்சியால் இன்று மனிதன் அடைந்திருக்கின்ற முன்னேற்றங்களை எல்லாம் விடுத்து செக்குமாடு சுற்றி வருவது போல அறிவு மறுமலர்ச்சிக்கு முற்பட்ட காலத்து கற்பனைகள் கலந்த வெற்று வேட்டுத்தனமான கற்பனை கதைகளை நிஜம் என்று கருதி வாழுகின்ற மனித குலம் பலருக்கு தேவைப்படுகின்ற காரணத்தினால் இது போன்ற செயல்களில் இவர்கள் ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் இதற்கான இன்றைய உண்மை விளக்கமாகும். இந்த கருத்தை யூடியூப் இணையதளத்தில் டொனி மிலிகன், டிஸ்னியினுடைய உரிமையாளர் தெரிவிக்கின்றார். இந்த பறக்கும் தட்டு என்பதும் மாய மனிதர்கள் என்பதும் இன்றைய சிவிலைசேஷன் ஆகிய வாழ்க்கை முறையை சிதைக்கின்ற நோக்கம் கொண்டனவையாக இருக்கின்றன. நவீன அறிவியலை வளர விடாது மூட நம்பிக்கைகளுக்கு இடம் கொடுத்தால் இலகுவாக வாழ்ந்து விடலாம் என்கின்ற சேம்பேறிகளினுடைய கற்பனைக்கு தீனி போடுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. சுமேரியா நாட்டினுடைய பெண் அரசி ஒருவர் 4600 வருடங்களுக்கு முன் இறந்துவிட்டார். அவர் ஏலியன்களுடன் தொடர்புடையவராக இருக்கின்றார். அவரே இந்த ஏலியன்களை அனுப்புகின்றார் என்று புஷ்வான கதை ஒன்றையும் விட்டிருக்கின்றார்கள். இது போன்ற கதைகளை நம்புவதற்கு ஒரு கூட்டம் இருக்கின்றது. இத்தகைய கூட்டத்தினர் எந்த விதமான தேடுதலும் உழைப்பும் இல்லாமல் அதிசய அற்புத உலகத்தில் கற்பனைகளில் மிதந்து கொண்டிருப்பார்களே அல்லாமல் உழைக்கும் வர்க்கத்தினர் அல்லவே அல்ல என்பதுதான் உண்மையாகும். இப்படிப்பட்ட உழைக்காத சேம்பரிகளுக்கு இது போன்ற கதைகள் அவசரமாக தேவைப்படுகின்றது என்பது இந்த தகவல்களினுடைய அச்சாணியாக இருக்கின்றது. பழைய மனித கலாச்சாரம் இப்பொழுது எதற்கு தேவை? இப்போது இருக்கின்ற சமூக வலைத்தள காலம் ஏற்ற இறக்கங்களை எல்லாம் உடைத்தறிந்து பறந்து கொண்டிருக்கின்றது. இதில் ஏற்ற தாழ்வுகள் கொண்ட மனித துவேசம் கொண்ட மனிதர்களை மனிதரே அடக்கி ஆளுகின்ற ஒரு அதிகார முறை வர வேண்டும் என்பதற்காக இத்தகைய வேலைகளை இவர்கள் செய்கின்றார்கள் என்பதுதான் அடிப்படை உண்மையாகும். அன்று எகிப்தில் பிரமிட்டுகளை கட்டிய பொழுது பிரமிட்டுகளை கட்டி மன்னனுடைய உடலை பாதுகாக்காவிட்டால் இயற்கை சீற்றமடைந்து நைல் நதி பொங்கி நம்மை அழித்துவிடும், கடவுளுக்காக செய்கின்ற வேலை என்று கடவுளின் பேரில் நடைபெற்ற ஒரு வேலைதான் இந்த பிரமிட்டாகும். இந்த பிரமிட்டுகள் உருவாக்கப்பட்டாலும் இவை உருவாக்கப்பட்டதற்கான மனித தூண்டுதல் என்பது கற்பனையான பிற்போக்குத்தனமான கட்டுக்கதைகளை கொண்டதாகவே இருப்பதையும் மறுத்துவிட முடியாது. இது போன்ற ஒரு வேலைதான் பறக்கும் தட்டாகவும் இருக்கின்றது. கற்பனை கதைகளை வைத்து மனிதர்களை ஒன்றிணைத்து சுயநலவாதிகள் வாழ்வதற்கான ஒரு வேலையாக அமைய போகின்றது. 1977ஆம் ஆண்டு அண்டவெளியில் இருந்து வந்த வாவ் என்ற சிக்னல் கூட மனிதர்களோ சிவிலைசேஷன் பண்ணப்பட்ட பறக்கும் தட்டு கிரகவாசிகளோ அனுப்பியது அல்ல. அது ஒரு கிரகத்தில் இருந்து எழுந்த ஒலிதான். அந்த ஒலியை அடிப்படையாக வைத்து அதற்கு ஒரு கருத்தை நாங்கள் கூறியிருக்கின்றோம். வாவ் என்று அற்புதம் போல கூறுகின்ற ஒரு சொல் இன்னொரு கிரகத்திலும் அதே பொருளைத்தான் தர வேண்டும் என்பது இல்லை. வாவ் என்கின்ற சொல்லுக்கு உலகத்தில் பல மொழிகளில் பலவேறு அர்த்தங்கள் உண்டு. எனவே ஆங்கிலத்தில் வந்தால் மட்டும்தான் அது சரி என்றால் கிரகங்களில் ஆங்கிலம் அல்லவா பேச வேண்டும், யாருடைய காதில் பூச்சுற்றுகின்றீர்கள் என்பது இதற்கான கேள்வியாகும். அதைவிட முக்கியம், பறக்குந்தட்டு வந்தது உலக நிலப்பரப்பில் வெறும் 2% மட்டும் கொண்ட அமெரிக்காவிற்கு மட்டும் அதிக தடவை ஏன் வந்தது? ஏன் சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகளில் பறக்கும் தட்டுகள் செல்லாமல் அமெரிக்காவிற்கு வருகின்ற அற்புதம் தான் என்ன என்பதை கேட்டால் இதில் இருக்கின்ற சுற்று மாற்று என்று கூறப்படுகின்ற ஏமாற்று நாடகத்தை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே பறக்கும் தட்டுகள் வருகின்றன, வேற்று கிரகத்தில் இருந்து வருகின்றார்கள். இந்த கிரகம் பிழையாகிவிட்டது, மனித வாழ்க்கை பிழையாகிவிட்டது, எங்களுக்கான சிறந்த வாழ்வு வேறொரு உலகத்தில் தான் இருக்கின்றது என்று நம்முடைய இந்த வாழ்க்கையை சூறையாடி வாழுகின்ற ஒரு சிறிய கூட்டத்தினுடைய பெரிய நாடகம்தான் இது என்பது பறக்குந்தட்டு கதை என்று அந்த செய்தி கூறுகின்றது. இதை மனிதகுலம் ஏற்றுக்கொள்ளுமா? நாளை இன்னொரு பறக்குந்தட்டு செய்தி வரப்போகின்றது. வருகின்ற பொழுது அதை இந்த உலகம் பெரிதாக பேசத்தான் போகின்றது. எனவே இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் பறக்குந்தட்டுக்கள் வரத்தான் செய்யும் என்பதும் இறுதி முடிவாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் நமது புதிய காரியாலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.